சட்டம் உங்களுக்காக எப்பவுமே இருக்கு, அது உங்களுக்கு தான் தெரியல. இனிமே சட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா எங்களுடைய சேனலை மறக்காம பாருங்க. நாங்க எல்லாருமே ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா முதல்ல எங்க போவோம்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானே. அங்க போயிட்டு நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்போ அதை சரியா தேடி பார்த்து விசாரித்து அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கிறது அவங்களுடைய ஒரு கடமை. இப்படி உங்களுடைய பிரச்சனையை முறைப்பாடு செய்ய போறப்போ அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்காம அப்படி இல்லாட்டி அதனை அலட்சியப்படுத்திட்டு போலீசார் இருக்கிறாங்களா? அந்த சந்தர்ப்பத்துல அவங்களுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாதா அப்படின்னு உங்களுக்கு என்னைக்காச்சும் தோணி இருக்கா? இனிமே உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்தா இந்த வழிமுறையை பின்பற்றுறதுக்கு மறந்துடாதீங்க. இப்படி உங்களுடைய முறைப்பாடுகளுக்கு உரிய தீர்வுகள் கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டது போதும். ஏன்னு சொன்னா உங்களுடைய இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை வந்து இன்னொரு முறையிலையும் பெற்றுக்கொள்ளலாம். எப்படின்னு சொன்னா, இப்போ உங்களுடைய முறைப்பாடுகளுக்கு வந்து உரிய தீர்வுகள் கிடைக்காத போது நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா இது போலீஸ் மா அதிபருக்கே தெரிவிக்கலாம். இது எப்படி தெரிவிக்கலாம்னு சொன்னா போலீஸ் டாட் எல்கே அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்கு, அதுக்கு போங்க. போயிட்டு அதுல இ சர்வீசஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்கு போங்க. அதுல டெல் ஐஜிபி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும், அதுக்கு போயிட்டு உங்களுடைய முறைப்பாட்டை சொல்லுங்க. இப்படி போலீஸ்க்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக நல்ல. ஆகவே போலீசார் வந்து உங்களுடைய முறைப்பாடுகளை எடுக்கல, அதை அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னு கவலைப்பட வேணாம். இனிமே நான் சொன்ன இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி பொது விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படி இல்லாட்டி law சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா street law சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணிடுங்க. சட்டம் உங்களுக்காக எப்பவுமே இருக்கு, அது உங்களுக்கு தான் தெரியல. இனிமே சட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா எங்களுடைய சேனலை மறக்காம பாருங்க.